Hi, welcome back to Basi Tamil media. இன்றைக்கி மத்தி மீன் குழம்பும் சங்கரா ஃபிஷ்ஷும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக இன்றைக்கி எங்கள் வீட்டில் மத்தியும் சங்கரா மீனும் எடுத்துகிட்டு வந்தோம். ஃபஸ்ட்டு இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் நம்ம செதிலெல்லாம் நல்லா செதுக்கிட்டு தலையை நான் வந்து தலையோடு போட மாட்டேன். நிறைய பேர் தலையோடு போடுவீங்க. நான் தலையை குடல் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா செதிலெல்லாம் நல்லா செதுக்கிடணும். இந்த மாதிரி தான் செதுக்கிக்கணும். கொஞ்சம் ஷார்ப்பான நைஃப் இருந்துச்சுன்னா நீங்கள் இப்படி வச்சு நல்லா செதிலெல்லாம் செதுக்கிடலாம். நல்லா இப்போ நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 4-5 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பு எல்லாம் போட்டு நான் வாஷ் பண்ணுவேன். கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்துடும், மத்தி மீனில் இருக்கிறது. மறுபடியும் உப்பு போட்டுட்டு இன்னொரு 5 டைம்ஸ் நான் வாஷ் பண்ணிட்டேன். மீனை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லா க்ளீன் பண்ணால் தான் நம்மளுக்கு அந்த ஸ்மெல் எதுவும் இருக்காது. அதனால் நம்ம ஒரு 5 டைம்ஸ் நல்லா உப்பு எல்லாம் போட்டு நல்லா கழுவிக்கலாம். அப்புறம் நல்லா மசாலா பிடிக்கிறதுக்காக இந்த மாதிரி நான் கத்தியில் கீறி விட்டுருக்கேன். அப்போ மசாலா நல்லா உள்ளே இதாயிரும். அப்புறம் ஒரு 5 டீஸ்பூன் வந்து இது மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் மஞ்சத்தூள், இது மட்டும் தான் நான் மத்தி மீனுக்கு போட்டிருக்கேன். அப்புறம் உப்பு கொஞ்சம் எல்லாம் போட்டு நல்லா பெரட்டி வச்சுக்கலாம். சங்கரா ஃபிஷ்க்கு பார்த்திங்கன்னா நான் வந்து சிக்கன் பொடி தான் போட்டிருக்கேன். சக்தி மசாலா பொடி, சில்லி பொடி கொஞ்சம் இது போட்டால் நம்மளுக்கு நல்லாயிருக்கும் ஃப்ளேவர், சில்லி சாப்பிட்ற மாதிரி அந்த ஃப்ளேவரில் இருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த சக்தி மிளகா இது மாதிரி சில்லி பொடியிலே நம்மளுக்கு உப்பு இருக்கும், அதனால் லைட்டாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம மத்தி மீன் குழம்பு வைக்கிறதுக்கு என்னென்ன போடணும்னு பார்க்கலாம். நான் அரை அரை ஸ்பூனு மல்லி, ஜீரகம், மிளகு, வெந்தயம் எல்லாமே ஒரு 1/4 ஸ்பூன் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், அப்புறம் நல்லா பெரிய தக்காளியே 2 போட்டுக்கிட்டேன். நாங்கள் இப்போ கொஞ்சமாக மதியானத்துக்கு மட்டும் குழம்பு வைக்கிறங்காட்டி நான் கொஞ்சம் குழம்புக்கு கம்மியான குழம்புக்கு நான் அளவு சொல்கிறேன் உங்களுக்கு. எல்லாமே நான் 1/4 ஸ்பூன் தான் போட்டிருக்கிறேன். மல்லி, மிளகு, வெந்தயம், பச்சை கொத்தமல்லி எல்லாமே. அப்புறம் மல்லித்தூள் 2 ஸ்பூனு, மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, மஞ்சத்தூள் இதெல்லாமே சேர்த்து நம்ம பெரட்டிக்கலாம் அந்த எண்ணெயிலேயே. ஃபஸ்ட் நல்லா வணக்கிக்கிட்டேன். அப்புறம் ஒரு மண் சட்டி வச்சு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிங்க. நான் இப்போ நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் பார்த்திங்கன்னா சோம்பு கொஞ்சம், பூண்டு, பச்சை மிளகாய் 2 போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு வணக்கிட்டேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வணக்கி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சி அதையும் போட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலேயே நல்லா வந்து அந்த மசாலாவை நல்லா வதக்கி விட்டுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். அப்புறம் அந்த மிக்சிக்குள்ள ஒன்று தண்ணியும் ஊற்றிட்டேன் அதுலேயே நான்.
இப்போ உங்களுக்கு குழம்புக்கு தேவையான புளி, உங்களுக்கு புளி நிறைய வேணும்னா நிறைய போட்டுக்குங்க. நான் கொஞ்சமாக தான் ஊற்றுவேன். தக்காளி அதிகமாக போட்டு புளி கம்மியாக ஊற்றிக்குவேன் நான். அதனால் தேவையான அளவு புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி இதெல்லாம் நல்லா கொதிக்கட்டும். இந்த குழம்பு கொதித்த பிறகு நம்ம இப்போ நான் மீன் ஆட் பண்ணிக்கலாம். மீன் ஆட் பண்ணும்போது எப்பயுமே பச்சை மீனாக போடாதீங்க. கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பெல்லாம் பெரட்டி வச்சுட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் மீனில் நல்லா மசாலா பிடிச்சிருக்கும். நான் இப்போ இப்படி தான் நான் எப்பயும் போடுவேன். பச்சையாக மீன் போட்டிங்கன்னா அது பிடிச்சிருக்காது. மீன் நல்லா அந்த மசாலாலாம் பிடிக்காது. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி பெரட்டி வச்சுட்டு போடலாம். நான் அப்புறம் கடைசி கருவேப்பிலை 2 போடுவேன் எப்பயுமே. அந்த ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், வாசமாக இருக்கும் நல்லா. இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் ஃபிஷ் பொரிச்சாச்சு. Thank you.